தலைப்பு செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களுக்கு அமைய வெளியான முடிவுகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி தொடர்ந்தும் முன்னிலையில். இலங்கையர்களுக்கு விசா வழங்குவதில் கட்டுப்பாடு விதிக்கவுள்ள பிரித்தானியா. யாழில் செய்தி சேகரிக்கச் சென்ற ஊடகவியலாளரை தாக்கிய குழு. இலங்கை வரும் உலக வங்கி தலைவர். ஆபரேஷன் சிந்தூர், பாகிஸ்தான் மீது இந்தியா வான்வழி தாக்குதல்.
இனி விரிவான செய்திகள்.
நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு அமைய இதுவரை வெளியான முடிவுகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி தொடர்ந்து முன்னிலை வகிக்கின்றது. வடக்கு கிழக்கில் தமிழ் கட்சிகள் தமக்கான ஆசனங்களை தக்க வைத்துள்ளன. ஜனாதிபதி மற்றும் பொது தேர்தல்களில் தோற்கடிக்கப்பட்ட நாமல் தலைமையிலான கட்சி மொத்த வாக்குகளில் 9% அதிகமாக பெற்றுள்ளது. இதுவரை அறிவிக்கப்பட்ட பெரும்பாலான முடிவுகளில் ஐக்கிய தேசிய கட்சி சுமார் 5% வாக்குகளை பெற்றுள்ளது. அதேவேளை ஐக்கிய தேசிய கட்சியின் அரசியல் கோட்டை என அடைமொழியிடப்படும் கொழும்பு மாநகர சபையின் வெற்றி தேசிய மக்கள் சக்தி பக்கம் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேயர் பதவிக்கு பல முக்கிய அரசியல் கட்சிகள் வேட்பாளர்களை முன்னணி கட்சிகள் தேர்ந்தெடுத்த நிலையில் வெற்றி தேசிய மக்கள் சக்தியின் பக்கம் சென்றுள்ளதாக அக்கட்சியின் ஆதரவாளர்கள் வெளிப்படுத்தியுள்ளனர். அதன்படி கொழும்பு மாநகர சபைக்கு பலத்த போட்டி உருவாகிய நிலையில் ஐக்கிய தேசிய கட்சியின் அரசியல் கோட்டை தகர்க்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. 2025ஆம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகள் தற்போது வெளியாகியுள்ள நிலையில் கொழும்பு மாவட்டத்தில் உள்ள அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களிலும் தேசிய மக்கள் சக்தி வெற்றியை பெற்றுள்ளது. இலங்கையர்கள், பாகிஸ்தானியர்கள் மற்றும் நைஜீரியர்கள் உள்ளிட்டவர்களின் வேலை மற்றும் கல்வி ஆகியவற்றிற்கான விசா விண்ணப்பங்களை கட்டுப்படுத்த பிரித்தானிய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வேறு நாட்களிலிருந்து வருவோர் பிரித்தானியாவில் அதிக நாட்கள் தங்கியிருந்து புகலிடம் கோர வாய்ப்புள்ளதால் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விசாக்களை முறைகேடாக பயன்படுத்துவதை தடுப்பதற்கான புதிய அரசாங்கத்தின் திட்டத்தின் கீழ் பிரித்தானியாவில் அதிகளவில் புகலிட கோரிக்கைகள் உள்ள நாடுகளை சேர்ந்த ஒருவர் சுயவிவர படிவத்தில் தஞ்சம் கோரி விண்ணப்பிக்கும் விசா விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விசா விண்ணப்பதாரர்கள் சமர்ப்பிக்கும் வங்கி அறிக்கைகளை பயன்படுத்தி தாங்கள் ஆதரவற்றவர்கள் எனவும் ஹோட்டல்கள் போன்ற வரி செலுத்துவோர் நிதியளிக்கும் தங்குமிடம் தேவை என கூறுவதையும் நிராகரிப்பார்கள் என தெரிவிக்கப்படுகின்றது.
தேர்தல் நிலைமைகள் தொடர்பாக பிரதேசங்களில் செய்தி சேகரிக்க சென்ற ஊடகவியலாளரை தேசிய மக்கள் சக்தி கட்சியின் ஆதரவு குழு ஒன்று தாக்கிய சம்பவம் ஒன்று வேலணை துறையூரில் இடம்பெற்றுள்ளது. நேற்று இடம்பெற்ற உள்ளூர் அதிகார சபை தேர்தல் தொடர்பில் வேலணை பிரதேசத்தின் கள நிலவரங்களை செய்தி சேகரிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த வேளை வேலணை துறையூர் ஐயனார் வித்தியாலய வாக்காளர் மையத்தின் அருகே தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள் இன்னொரு தரப்பு ஆதரவாளர்களுடன் கைகலப்பில் ஈடுபட்டிருந்த சம்பவத்தை வீடியோ செய்தியாக சேகரித்துக் கொண்டிருந்த போதே குறித்த குழு ஊடகவியலாளரை தாக்கியுள்ளது. இந்நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் ஊடகவியலாளரால் ஊர்காவற்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. உலக வங்கி குழுமத்தின் தலைவர் அஜய் பங்கா இன்று இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அழைப்பை ஏற்று இவர் இலங்கை வர உள்ளார். அதேவேளை சுமார் 2 தசாப்தங்களுக்கு பின்னர் உலக வங்கி தலைவர் ஒருவரின் முதல் இலங்கை விஜயம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியா பாகிஸ்தானிடையே போர் பதற்றம் ஏற்பட்டுள்ள நிலையில் இவ்விவகாரம் தொடர்பாக விவாதிக்க ஐக்கிய நாடுகள் சபையில் பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்று பாகிஸ்தான் கோரிக்கை விடுத்தது. இதையடுத்து ஐநா பாதுகாப்பு கவுன்சில் அவசர கூட்டம் நடந்தது. இக்கூட்டம் திறந்த ஆலோசனையாக இல்லாமல் மூடிய அறையில் நடைபெற்றது. இதில் இந்தியா பாகிஸ்தான் தங்களது கருத்துக்களை தெரிவித்தன. இக்கூட்டம் சுமார் 1.5 மணி நேரம் நடைபெற்றது. இதில் சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை இந்தியா நிறுத்தி வைத்தது குறித்து பாகிஸ்தான் பிரச்சனையை எழுப்பியது. இந்த கூட்டத்தில் எந்த ஒரு முடிவும் எடுக்கப்படவில்லை. அறிக்கையோ தீர்மானமோ என எந்த ஒரு விடயமும் எடுத்துக்கொள்ளாமல் கூட்டம் நிறைவு பெற்றது. இதன் மூலம் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் பாகிஸ்தானின் முயற்சி தோல்வியில் முடிந்தது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து பல அதிரடி முடிவுகளை எடுத்து வருகின்றார். இந்நிலையில் அமெரிக்காவில் கொடூர குற்றவாளிகளுக்கான அல்காட்ராஸ் சிறையை மீண்டும் திறக்க அதிபர் ட்ரம்ப் உத்தரவு பிறப்பித்துள்ளார். அமெரிக்காவில் மிகவும் இரக்கமற்ற மற்றும் வன்முறை குற்றங்களில் தண்டனை பெறும் குற்றவாளிகளை அடைத்து வைக்க சான் பிரான்சிஸ்கோவில் அல்காட்ராஸ் சிறைச்சாலை பயன்படுத்தி வந்தது. 1983இல் இச்சிறைச்சாலை மூடப்பட்டதாக கூறப்படும் நிலையில் அமெரிக்காவில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க இச்சிறைச்சாலையை மீண்டும் திறக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முடிவு செய்துள்ளார். தற்போது இச்சிறைச்சாலை சான் பிரான்சிஸ்கோவின் பிரபலமான சுற்றுலா தலங்களில் ஒன்றாக மாறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தென்மேற்கு சீனாவில் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் திடீரென வீசிய சூறாவளியால் ஆற்றில் பயணித்துக் கொண்டிருந்த 4 சுற்றுலா படகுகள் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 10 பேர் உயிரிழந்ததோடு 70க்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சீனாவின் குசோயு மாகாணத்தில் உள்ள யாங்ஷி நதியின் துணை நதியான வூ ஆற்றில் 4 படகுகள் மூழ்கி விபத்துக்குள்ளான போது அப்படகுகளில் இருந்த 80க்கும் மேற்பட்டோர் நீரில் விழுந்துள்ளனர்.
நீரில் விழுந்தவர்களில் 10 பேர் உயிரிழந்ததாகவும் ஏனையவர்கள் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெறுபவர்களின் உயிருக்கு ஆபத்தில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் மீட்பு பணிகளுக்காக குய்சோ மாகாண தீயணைப்பு மற்றும் மீட்பு படையினர் 84 வாகனங்கள், 83 சுழியோடிகள் உட்பட 248 பணியாளர்கள் நீருக்கடியில் தேடலில் ஈடுபட்டு கூடிய 16 ரோபோக்கள், 24 படகுகள் அடங்கிய 8 மீட்பு குழுக்கள் சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்றன. ஆற்றின் மேற்பரப்பில் ஆலங்கட்டி மழையுடனான பெரும் புயல் தாக்கியதாலேயே படகுகள் கவிழ்ந்ததாகவும் நான்கில் ஒரு படகு தலைகீழாக மூழ்கியதாகவும் அந்நாட்டு ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன. அடுத்த பாப்பரசரை தேர்ந்தெடுப்பதற்கான ரகசிய மாநாட்டிற்கு முன்னதாக வத்திக்கானில் அனைத்து அலைபேசி சிக்னல்களும் புதன்கிழமை செயலிழக்கப்படும். போப் பிரான்சிஸ்க்கு பின்னர் யார் வருவார் என்பதை தீர்மானிக்க 133 கார்டினர்கள் வாக்களிக்கும் மாநாட்டிற்கு வெளியே மின்னணு கண்காணிப்பு அல்லது தகவல் தொடர்புகளை நிறுத்த சிஸ்டைன் சேப்பலை சுற்றி சிக்னல் கேமராக்கள் பயன்படுத்தவும் வத்திக்கான் திட்டமிட்டுள்ளது. புதன்கிழமை உள்ளூர் நேரப்படி பிற்பகல் 3 மணிக்கு தொலைபேசி சமிக்ஞைகள் செயலிழக்கப்படும். அதாவது கார்டினர்கள் போப்பாண்டவர் மாநாட்டை தொடங்க சிஸ்டைன் தேவாலயத்திற்கு செல்ல திட்டமிடப்பட்ட 1.5 மணி நேரத்திற்கு முன்னர் இது நடைபெறும் என்று CNN செய்தி வெளியிட்டுள்ளது. பல நூற்றாண்டுகளாக கத்தோலிக்க திருச்சபை தலைவர் லத்தீன் மொழியில் சாவியுடன் என்று பொருள்படும் கொன்கோல் என்று அழைக்கப்படும் மிகவும் ரகசியமான கூட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்படுவார். இது ஒரு புதிய போப் தேர்ந்தெடுக்கும் வரை கார்டினர்கள் எவ்வாறு பூட்டப்படுவார்கள் என்பதற்கான ஒரு ஒப்புதலாகும். இடைக்காலத்தில் ஒரு விரிவான செயல்முறைக்கு பின்னர் அடுத்த போப்பை தேர்ந்தெடுக்கும் பணி கார்டினர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் பயங்கரவாதிகளின் முகாம்கள் மீது இந்திய இராணுவத்தினர் தாக்குதல் மேற்கொண்டுள்ளனர். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை அடுத்து பாகிஸ்தான் மீது இந்தியா பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. இந்நிலையில் ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியிலுள்ள 9 பயங்கரவாதிகளின் முகாம்களை குறிவைத்து இந்திய ராணுவம் செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு தாக்குதல் நடத்தினர். கோட்லி, பவ்வால்பூர், முசாபர்பாத் பகுதியில் தாக்குதல் நடத்தப்பட்டது. இருப்பினும் பாகிஸ்தான் ராணுவ தளபாடங்களை குறிவைத்து எந்த தாக்குதலும் நடத்தப்படவில்லை என்று மத்திய பாதுகாப்புத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு காரணமானவர்கள் நீதியின் முன்பாக நிறுத்தப்படுவர் என்று குறிப்பிட்டு ஜெய்ஹிந்த் என்னும் இந்திய ராணுவத்தின் எக்ஸ் பக்கத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வரலாற்றில் இன்று.
2000 விளாடிமிர் புட்டின் ரஷ்யாவின் ஜனாதிபதியாக பதவியேற்றார். 2002 சீனாவின் விமானம் ஒன்று மஞ்சள் கடலில் வீழ்ந்ததில் 112 பேர் உயிரிழந்தனர். 2004 அமெரிக்க தொழிலதிபர் நிக் பெர்க் இஸ்லாமிய தீவிரவாதிகளால் கொல்லப்பட்டார். இவர் கொல்லப்படும் காட்சி காணொளியாக இணையத்தில் வெளியிடப்பட்டது. 2007 ரோம் பேரரசர் முதலாம் எரோதின் கல்லறை ஜெருசலம் நகருக்கருகில் இஸ்ரேலிய தொழிலாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.